ஆ போ, உச்சா போயிட்டு வந்து.
துண்டு இங்க ஈரமா இல்லையா?
இதுதான் சிஸ்டர் வடைச்சட்டி. இல்லை, வீடியோ எடுத்து காட்டுறேன். வடைச்சட்டி பற்றி ஈயப்போசி வடைச்சட்டி. அப்புறம் இதுவும் வந்து சில்வர் கேஸ் அடுப்பு. சரியா? பார்த்துக்கோ, கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு. அதுக்கப்புறம் இது வந்து இன்னொரு பாத்திரம். சரியா? இன்னொரு பாத்திரம் ஆயிடுச்சா? இது அப்பளம் போட்டு வைக்கிறது. அப்புறம் குழம்பு பாத்திரம். சரியா? குழம்பு பாத்திரம், கரண்டி,
சாக்கில் உட்கார், சாக்கில் உட்கார்.
குக்கர். ஆ ஆ குக்கரு.
சாக்கில் உட்கார வச்சு.
அப்புறம் அருகாமனை. அருகாமனை. இதெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு ஒரு தட்டு. கிளாஸ் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேனே பாப்பா கிளாஸு. இதெல்லாம் இதோட செட்டாக வந்தது. ம். சாப்பாடு ஆயிட்டு இருக்கு. சொல்லு, சாப்பாடு ஆயிட்டு இருக்கு, வா பெருமை சாப்பிடலான்னு.
சரி நானு.
ஆ.
இது கொண்டா.
ஆ.
பாக்கா கொண்டா.
ம்.
இது அப்படி ஜோபுக்கு மூளைக்கு கொண்டா.
ம்.
அப்படி.
இதெல்லாம் மொத்த பாத்திரம் எவ்வளோ பாப்பா விலை?
ஏ.
ஆ.
அது
1000 ரூபாயா?
ஆமா. இப்போ
அப்பா 100 ரூபாய்க்கு தான் வாங்குச்சு.
இப்போ ஏ காக்கியே.
ம். ஆ.
போனே.
ஆ.
ஏகே பாய் பூனுக்கு.
ம்.
அக்க போனுக்கு.
ம்.
ஏகே பாய் அயா காமம்.
ம்.
இது குக்கரு.
ம்.
அப்படி குக்கரு காக்கு குக்குமா.
ம்.
அது குக்கரு.
ம்.
ஆக்கி நானு காக்க.
ம்.
இது அயா காமம்.
வடைச்சட்டி.
ஆச்சு. இது
அதுக்கு சாப்பாட்டு போசியோ மாவு போசியோ அடுக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அதெல்லாம் காமிச்சாச்சு. கரண்டி தட்டில் இருக்கிறத காட்டு.
கக்கிலா.
ம். ம். அது பேர் என்ன?
அது மாய்ச்சிக்கோக்கா.
ஆ.
ஏ காய் ஆயே.
அதான் அது என்னது? அது பேர் என்ன?
ஏ அப்ப என்ன காய்ச்சிக்கிற?
அது பேர் என்னம்மா?
அப்ப காய் வச்சுக்கிற.
அருவாமனை.
அலமை.
ம்.
இது அப்படியே காய் வச்சுக்கிறேன்.
ம்.
அது அலமை.
ம்.
அது இது.
சாப்பாட்டு கூட.
காப்பக்குவ.
அவ்வளோதானா?
இருக்குமா இருக்குமா.
ம். இதுதான் பாப்பா விளையாட்டு சாமானம். இதுதான் அவ சாப்பாடு செய்கிற குண்டா. எல்லாம் பார்த்துக்குங்க. இது அடுப்பு.
ஜாபு கொக்கு ஜாபு.
ம்.
இது ஹாப்பி பக்கின கொக்கு கொக்கு ஜாபு.
ம்.